மிகப்பெரிய செல்வமும் மிகப்பெரிய உழைப்பும் மிகப்பெரிய உயிரிழப்பும் சேர்ந்ததே சீன பெருஞ்சுவர். இந்த சீன பெருஞ்சுவரை மேல இருந்து பார்க்கணும் அப்படின்னா பூமியிலிருந்து கிட்டத்தட்ட எண்ணூத்தி நான்கு கிலோமீட்டர் ஹைட்ல போய் தான் பார்க்க முடியும். அதுவும் சேட்டலைட்ல இருந்து பார்த்தா மட்டும்தான் ஃபுல் லென்த்தா பார்க்க முடியும். இப்படி பார்க்கும்போது ஸ்பைக் ஏரியா மாதிரியும் டவுன் ஏரியா மாதிரி தான் தெரியுது. ஒரு பெரிய சுவர் கட்டிட்டோம் அப்படின்னா கொள்ளையர்கள் நேரடியா சீனாவுக்குள்ள வர முடியாது. இந்த பெரிய சுவரை தாண்டி தான் வந்தாகணும். இப்படி சுவரை தாண்ட முயற்சிக்கும் போது அவங்கள அழிச்சிடலாம்னு நினைச்சு கட்டப்பட்டதுதான் சீன பெருஞ்சுவர். இந்த சீன பெருஞ்சுவர் மற்றும் கோட்டை பற்றியும் அதோட ஆர்கிடெக்ட் யாருங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சீனர்களுக்கு அச்சுறுத்தலை கொடுத்த முக்கியமான எதிரிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல மங்கோலியால வாழ்ந்த மலைவாழ் மக்களான நாமோடி ஹாஸ்மன். காலங்காலமா இவங்களோட முக்கியமான வேலையே சீனால போய் செல்வங்களை கொள்ளையடிக்கிறது தான். இதனால சீனர்கள் காலங்காலமா சண்டை போட்டு பார்த்தாலும் மங்கோனியர்களை கட்டுப்படுத்தவே முடியல. இப்படியே போச்சுது அப்படின்னா இங்குள்ள செல்வங்களாகட்டும் உணவுப் பொருட்களாகட்டும் எல்லாமே கொள்ளையடிக்கப்பட்டுடும். இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினைச்ச சீனர்கள் மிகப்பெரிய சுவராக இந்த சீன பெருஞ்சுவரை கட்டுனாங்க. மர்மமான ஐம்பது கதவுகள் இதுவரைக்கும் சீன பெருஞ்சுவர்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் செங்கலை வச்சு கட்டப்பட்ட கதவுகள். அது மட்டும் இல்லாம ஒருத்தர் மட்டுமே போயிட்டு வர அளவுக்கு ரொம்பவே ஸ்ட்ரிக்டான கதவுகளும் கூட முக்கியமா உளவு பாக்குறவங்களை அனுப்புறதுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு. எதிரிகள் இந்த கதவுகள் வழியா நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னா ஈஸியா கொல்லப்பட்டுடுவாங்க. இந்த சீன பெருஞ்சுவரோட நீளம் வந்துட்டு மலையில மட்டும் கட்டப்படல, அதையும் தாண்டி மேய்ச்சல் நிலங்கள்லையும் வறண்ட பாலைவனங்கள்லையும் கட்டப்பட்டிருக்கு. இதோட முடிவு அறுநூறு வருடங்களுக்கு முன் கட்டப்பட்ட ஒரு அழகான பிரம்மாண்டமான கோட்டையில போய் முடியுது. இதுதான் இந்த சீன பெருஞ்சுவரோட எண்டுன்னு பார்க்கப்படுது. இந்த கோட்டையோட ஒவ்வொரு சுவரோட உயரம் வந்துட்டு முப்பத்தாறு அடி. மிகப்பெரிய பாதுகாப்பு வசதிகளை கொண்டு கட்டப்பட்டிருக்கு. ஒரு ஸ்கொயர் ஸ்பேஸ்ல ஒரு அமைப்பு இருக்கு. எதிரிகள் இந்த கதவை உடைச்சி உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா இந்த ஸ்கொயர் ஸ்பேஸ்ல வச்சே எதிரிகளை கொன்னுடுவாங்க. இந்த சீன பெருஞ்சுவரோட ஆர்கிடெக்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய துல்லியமான பெர்ஃபெக்டான ஆர்கிடெக்சர்னு சொல்லப்படுற ஈகேஜன். ஒரு கட்டடத்துக்கு துல்லியமா இவ்வளவுதான் செங்கல் ஆகும்னு கணிக்கக்கூடியவர். இந்த மாதிரியான ஒரு நீளமான ஒரு கோட்டை எனக்கு வேணும், இதுக்கு எவ்வளவு செங்கற்கள் வேணும்னு அரசர் கேட்க அதற்கு கேட்ட சில மணி நேரத்திலேயே பயங்கரமான கால்குலேஷனை போட்டு எனக்கு தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது செங்கற்கள் வேணும்னு சொல்ல அங்க இருக்கிறவங்க எல்லாருமே சிரிச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன சிரிப்போடு இதுக்கு மேல நான் ஒரு செங்கலை கூட கேட்க மாட்டேன், ஒரு செங்கல் குறைஞ்சாலோ இல்ல அதிகமானாலோ கூட நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஈகேஜன் சொல்ல, நீ சொன்ன செங்கலுக்கு மேல ஒரு செங்கல் அதிகமானாலும் குறைஞ்சாலும் சரி உனக்கும் உன் வேலையாட்களுக்கும் பயங்கரமான தண்டனையை நான் கொடுப்பேன். அது மட்டும் இல்ல சிறைப்பிடிச்சு அதிகமான வேலைகளையும் அவங்களுக்கு நான் கொடுப்பேன். இதையெல்லாம் தாண்டி நீ சொன்ன செங்கல்ல நீ கட்டி முடிச்சிட்ட அப்படின்னா பயங்கரமான வெகுமதியும் உனக்கு நான் கொடுப்பேன்னு அரசர் சொல்லியிருக்காரு. இப்படியா செங்கற்கள் இறக்கப்பட்டு சில மாதங்கள்லயே கோட்டையும் பிரம்மாண்டமா உருவாக்கப்பட்டிருக்கு. இப்படி சுவர்கள் கட்டிட்டு இருக்கும்போது இரண்டு செங்கற்கள் மீதமாக ஒண்ணு சுவருக்கு மேல் வைக்கப்பட்டிருக்கு. மீதி ஒண்ணு இருக்குன்னு நினைச்ச படைகள் இவரை சிறைப்பிடிக்க வரும்போது அரசே வழிவிடுங்கள்னு சொல்லி ஈ கேஜன் அந்த செங்கற்களை சம்பந்தமே இல்லாத ஒரு மதிர்ச்சுவர் மேல வைக்கிறாரு. தேவையே இல்லாத இந்த கல்லுனால என்ன யூஸ்னு மக்கள் கேட்க அதற்கு ஈ கேஜன், அரசே இந்த ஒரு கல் சாதாரண கல்லு கிடையாது, இந்த கல்லு இருக்க வேண்டிய இடம் இந்த இடம்தான். என்னோட அனுமதி இல்லாம இந்த கல்லை யாரும் எடுத்தாலும் இந்த ஒட்டுமொத்த கோட்டையும் கொலாப்ஸ் ஆகிடும். ஏன்னா இந்த ஒட்டுமொத்த கோட்டையின் பிடிமானமே இந்த ஒரு கல்லுல தான் இருக்கு. அதுக்காக தான் இந்த கல்லை இந்த இடத்துல வச்சிருக்கேன். இதனால என்ன கேட்காம யாரும் இதை எடுக்காதீங்க, எடுத்தீங்க அப்படின்னா இந்த கோட்டை மண்ணோட மண்ணாகிடும் அப்படின்னு சொல்லி கீழவும் இறங்கிடுறாரு. இப்படி ஈகேஜன் சொன்ன உடனே அங்க இருக்கிறவங்களுக்கு இந்த கல்லை பத்தி ஒரு பயங்கரமான பயம் வர யாருமே தொடவே இல்லை. அப்ப மட்டும் இல்ல, அறுநூறு ஆண்டுகள் கழிச்சு இப்ப வரைக்கும் அந்த கல்லை யாருமே தொடல. இன்னமும் அந்த கல் அந்த மதிர் சுவர்ல அதே இடத்துலதான் இருந்து வருது. கோட்டைய பிரம்மாண்டமா துல்லியமா கட்டி முடிச்ச ஈகேஜனுக்கு பயங்கர வெகுமதியும் அந்த காலத்துல அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வரலாறுகள் சொல்லுது. இந்த கோட்டை கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது செங்கற்களும் இந்த கோட்டையிலிருந்து பல மைல் தூரத்துல உள்ள மலைகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டதாம். இந்த செங்கற்களை சுமந்து செல்லும் மக்களுக்கு அரசர் விதித்த கட்டளை என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு இவ்வளவு நாள்ல இந்த கோட்டை உருவாகணும், இதனால இதுக்கு தேவையான செங்கலை கரெக்டான டைம்ல நீங்க கொண்டு போய் சேர்க்கணும், காலதாமதம் ஆச்சுது அப்படின்னா உங்களுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால மலை மக்களும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் செங்கலை உற்பத்தி செஞ்சிருக்காங்க. ஆனா இந்த செங்கற்களை மலைக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல பலவிதமான சிக்கல்களை சந்திச்சிருக்காங்க. பலவித கால்நடைகளை வச்சு முயற்சி செஞ்சும் பலன் அளிக்கல. வெள்ளி பிதுங்கிய மக்கள் கடவுளை நோக்கி வணங்குறாங்க. இந்த டைம்ல வானத்திலிருந்து ஒரு ஓலைச்சுவடி வந்து விழுந்ததாகவும் இத மக்கள் படிச்ச பிறகு புதுவித வழி தெரிஞ்சதாகவும் வரலாறுகள் சொல்லுது. இந்த ஓலைச்சுவடி வந்து விழுந்ததுக்கு அப்புறம் பயங்கரமான ஒரு விண்டர் சீசன் உருவாகுது. இதனால மலைக்கு போற ஒரு பாதைய அந்த மக்கள் உருவாக்கி இருக்காங்க. எப்படின்னா தண்ணீரை மொத்தமா ஊற்றி அதுக்கப்புறம் அதை பனிக்கட்டி பாதையா மாற்றிருக்காங்க. இந்த பனிப்பாதை மேல செங்கற்களை சரசரவன்னு தள்ளியும் விட்டுருக்காங்க. இந்த செங்கற்கள் டைரக்டா கோட்டையை போய் அடைஞ்சுதான். இதனால கோட்டையானது காலதாமதம் இல்லாம கட்டப்பட்டதுன்னு வரலாறுகள் சொல்லுது. சீன பெருஞ்சுவரோட முடிவுல இருக்கிற இந்த கோட்டை உருவான கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.